Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சோனி டிவி நம்ம கடைக்கு சர்வீஸ் வந்தது. இந்த டிவியில் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, டிவி ஆன் பண்ண உடனே சோனின்னு வருது, அதுக்கப்புறம் வெளிச்சம் கட் ஆகிடுது, படம் வர மாட்டுது, சவுண்டு மட்டும் கேட்குது. இது மாதிரி டிவி ரிப்பேர் ஆச்சுன்னா இதை எப்படி சரி பண்ணுறதா இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், சோனின்னு தெரியுது, அதுக்கப்புறம் படம் வரல, சவுண்டு மட்டும் கேட்குது. இது மாதிரி ப்ராப்ளத்தை எப்படி செக் பண்ணி சரி பண்ணுறதா இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ பாருங்கள், டிவி ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா 12 வோல்ட் வருதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் 24 வோல்ட் வருதான்னு பார்க்கணும். இது வந்து பவர் சப்ளை. அதுக்கப்புறம் டிவி ஆன் பண்ண உடனே டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா எல்விடிஎஸ் கேபிளில் அந்த ரெட் கலர் ஒயரில் 12 வோல்ட் வருதான்னு பார்க்கணும். இது ஏன்னு பார்த்தீங்கன்னா டிவி ஆன் பண்ண உடனே சப்ளைவுக்கு வந்து, அதாவது டிஸ்பிளேவுக்கு வந்து சப்ளை போகுதான்னு செக் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் பேக் லைட் எரியலனா கூட டிஸ்பிளேவுக்கு சப்ளை போகும், சப்ளை போகலனா கூட டிஸ்பிளேவில் வந்து படம் வந்து தெரியாமல் போயிடும். அதாவது சில டிவியில் பார்த்துருப்பீங்க, பிரைட்னஸ் கட் ஆகினாலும் உள்ளுக்குள்ளே படம் வர தெரியும். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு சப்ளை போச்சுன்னா அந்த டிஸ்பிளே மட்டும் ஒர்க் ஆகும். இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து படம் தெரியல. அது காரணம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேனுடைய மாடல் பொறுத்து இருக்குது. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா டிஸ்பிளேக்கு சப்ளை போகுதான்னு அந்த 12 வோல்ட்டை மட்டும் செக் பண்ணுறோம். இது வந்து ஆன் பண்ண உடனே தான் டிஸ்பிளேக்கு சப்ளை போகும். இப்போ ஒரு ஒரு சப்ளையும் செக் பண்ணுறேன், பேக்லைட் சப்ளை செக் பண்ணுறேன். பேக்லைட் சப்ளை வந்து கரெக்டாக வருது. இதே ஆன் பண்ண உடனே 78 வோல்ட்டு 80 வோல்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி போகுது. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா பேக்லைட் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லைனா பேக்லைட் டிரைவர் ப்ராப்ளமாக இருக்கலாம், அதுக்கப்புறம் மதர் போர்டு கூட ப்ராப்ளம் இருக்கலாம். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நம்ம முறையாக எப்படி செக் பண்ணுறதா இந்த வீடியோ தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ பாருங்கள், பேக்லைட் சப்ளை கட் ஆகிடுது, ஆனால் 12 வோல்ட் சப்ளை மட்டும் கண்டினியூவாக வந்துட்டு தான் இருக்குது. அப்படின்னா டிஸ்பிளே ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம், அதாவது டிஸ்பிளே வந்து சப்ளை போகுதுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஃபால்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பேக்லைட்டு நல்லா இருக்குதான்னு பார்க்குறது நம்ம ஒரு செக்கரை வந்து வச்சு செக் பண்ணுறோம். அதாவது செக்கரில் செக் பண்ணும்போது இந்த டிவி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 65 வோல்ட் எடுக்குது. இதையே நம்ம வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடும்போது இதே 65 வோல்ட் சப்ளை எடுத்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பேக் லைட்டில் வந்து எல்லா லைட்டும் எரியுது, பேக் லைட் செட்டு வந்து கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இதே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ணும்போது ஒரு 65 வோல்ட் வருது. ரெண்டாவது டைம் ஆஃப் பண்ணி போடும்போது 45 வோல்ட் வரும், இல்லைனா ஒரு 70 வோல்ட் வரும். அதாவது பல்பு ஷார்ட் ஆச்சுன்னா சப்ளை அதிகமாக வரும், பல்பு வந்து ஓப்பன் ஆச்சுன்னா கம்மியாக சப்ளை வரும். இது செக் பண்ணுறது தான் ஈஸியான முறை. இப்போ வந்து நம்ம செக் பண்ணிட்டோம், அதாவது பேக் லைட் வந்து பக்காவாக எரியுது. 2-3 டைம் ஆஃப் பண்ணி போடும்போது பேக் லைட் வந்து கரெக்டாக எரியுது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் லைட் டிரைவரில் தான் ப்ராப்ளம் இருக்குது. இது மாதிரி வந்து பேக் லைட் டிரைவர் ப்ராப்ளம் வந்தாக்கா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. இது மாதிரி தனியாக பேக் லைட் போர்டு தனியாக விற்கிது. இந்த போர்டு வந்து அழகாக வாங்கி செட் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த போர்டு சப்ளை எப்படி கொடுக்குறது தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் சில போர்டில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் லைட் ஆன் பண்ணுற அதாவது டேப் தனியாக கொடுத்துருப்பாங்க. அதாவது சில போர்டில் வந்து பிஎல் ஆன்னு தனியாக இருக்கும். சில டிவியில் பார்த்தீங்கன்னா அந்த பேக்லைட் டிரைவருக்கு போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3.3 வோல்ட் வந்து டேப் மாதிரி தனியாக கொடுத்துருப்பாங்க. அதாவது இது மாதிரி வந்து இந்த காம்போ போர்டில் பேக்லைட் டிரைவர் ரிப்பேர் ஆச்சுன்னா தனியாக எக்ஸ்ட்ரா வைக்கிறதுக்காகவே தனியாக வந்து 3.3 சப்ளை வந்து ஒரு டேப்பில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம அந்த டேப் தான் செக் பண்ண போகிறோம். அதாவது சில டிவியில் பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் வரும், சில டிவியில் பார்த்தீங்கன்னா 3.3 வோல்ட் வரும். அதனால் நம்ம 3.3 வோல்ட் வந்து அதாவது போர்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிரைவர் இன்புட், அதாவது டிரைவர் பார்த்தீங்கன்னா ஆன் சிக்னல் போகிற இன்புட்டில் நம்ம செக் பண்ணால் தெரியும் உங்களுக்கு. அதாவது ஆன் பண்ணும்போது மட்டும் அந்த டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா 3.3 சப்ளை வந்து ஐசி கொடுத்துருப்பாங்க. அதே ஐசி கொடுக்குற சிக்னல் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து ஒரு டேப்பில் கொடுத்துருப்பாங்க. அந்த டேப் தான் நான் தேடுறேன். இதுக்கு ஏன் அது மாதிரி கனெக்ஷன் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா சில போர்டில், அதாவது சில பேக்லைட் போர்டில் வந்து நம்ம வந்து ரெஜிஸ்டர் போட்டு கொடுப்போம், இல்லை சில பேர் 10K போட்டு கொடுத்துறாங்க. அதனால் எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒயர் ஹீட் ஆகுது, ஒயர் ஹீட் ஆகி வீணாக போயிடுது. அதுக்கப்புறம் மதர் போர்டில் ஷார்ட் ஆகிடுது. சில டிவியில் பார்த்தீங்கன்னா பேக்லைட் டிரைவரே வந்து வீணாக போயிடுது. அதனால் இது மாதிரி வந்து டேப்லேருந்து தனியாக எடுத்து கொடுத்தாக்கா பேக்லைட் டிரைவருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, அதுக்கப்புறம் மதர் போர்டுக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால தான் வந்து இது ஒரு மெத்தடாக உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன் எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும்னு. அதுக்கப்புறம் சில பேர் வந்து டிரைவரில் கனெக்ஷன் எப்படி கொடுக்குன்னு தெரியுமான்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு 3 கனெக்ஷன் கொடுத்தா போதும். அதாவது 24 வோல்ட்டு, அதுக்கப்புறம் மைனஸ் வோல்ட்டு, அதுக்கப்புறம் பேக் லைட் ஆன் சிக்னல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் வந்து எழுதியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே எழுதிருக்காங்க பாருங்கள், இது வந்து 1ஆம் பின்லேருந்து 9ஆம் பின் வரைக்கும் சப்ளை, அதுக்கப்புறம் கிரவுண்டு, அதுக்கப்புறம் பேக் லைட் ஆனு, அதுக்கப்புறம் அட்ஜஸ்டபிள்னு எழுதியிருப்பாங்க. இதுமாதிரி எல்லா போர்டுலையுமே பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. அந்த எழுதுன இடத்துல மட்டும் நம்ம வந்து சப்ளைனா சப்ளை கொடுக்கணும், அதாவது பேக் லைட் ஆன்னா பேக் லைட் ஆன் கொடுக்கணும். அதாவது அட்ஜஸ்டபிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாம், அப்படிலாம் விட்டுடலாம். ஆனால் அட்ஜஸ்டபிள் பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த மதர் போர்டில் எழுதியிருப்பாங்க, அந்த லைன் எடுத்து கொடுக்கலாம். இது தேவையில்லைன்றதுனால நான் வந்து கொடுக்கல. இப்போ சப்ளை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ப்ளஸ் வோல்ட் சப்ளை எடுக்கிறேன், அதுக்கப்புறம் இந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா மைனஸ் எடுக்கிறேன். ரெண்டு சப்ளை வந்து அங்கேருந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் பேக் லைட் சிக்னல் வந்து நம்ம பேக் சைடில் எடுத்துட்டேன். அவ்வளோதான், இந்த லைன் வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சில டிவியில் வந்து பேக் லைட்டு கொடுத்த உடனே ஒன்று பிரைட்டாக ஏறி, இல்லைன்னா கம்மியாக டல்லாக ஏறி. அதுக்கு என்ன பண்ணணும்னா இப்போ இந்த வீடியோவில் இந்த இடத்துல சொல்கிறேன் நான். அதாவது ரெஜிஸ்டர் பாருங்கள், தனித்தனியாக டாட் டாட்டாக இருக்கும். அங்கே வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாட்டுக்கும் 60 மில்லி ஆம்பியரு, 100 மில்லி ஆம்பியரு, 200 மில்லி ஆம்பியர் எழுதியிருப்பாங்க. அதாவது இந்த ரெஜிஸ்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டாட் இருக்கும், அதாவது சால்ட்ரிங் இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து பிரைட்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஆம்பியருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதில் வந்து சால்ட்ரிங் பண்ணால் அது செட் ஆகிடும். இப்போ வந்து நான் எனக்கு 2 டாப் தேவைப்படுச்சு. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 120 ஆம்பியர் அளவுக்கு, அதாவது 60 மில்லி ஆம்பியர், 60 மில்லி ஆம்பியர், மொத்தம் 120 மில்லி ஆம்பியர் தேவைப்படுது எனக்கு. அதனால் நான் 2 டேப் மட்டும் சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ இந்த பேக் லைட் பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக பவராக எரிஞ்சிச்சு. அவ்வளோதான், இந்த டிவியுமே ரிப்பேர் சரியாயிடுச்சு.
இப்போ இந்த டிவி வந்து ஒரிஜினல் சோனி கிடையாது, ஒரு China Sony தான் இந்த டிவி. இப்போ இது மாதிரி டிவியில் வந்து இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். அதாவது சைனா டிவியில் பொறுத்த அளவுக்கு பேக் லைட் ப்ராப்ளமா, இல்லை பேக் லைட் டிரைவர் ப்ராப்ளமா, இல்லை மதர் போர்டு ப்ராப்ளமா, தெரியறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி ஈஸியாக செக் பண்ணி சரி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க. இல்லை நம்ம சேனலை புதுசாக இப்போ தான் வந்து பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோதான் வீடியோ. நன்றி. Poojiga electronics.